அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்மத்தின் கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்து விடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாயிராம் சாயிராம் என்று என்னுடைய நாமத்தை மனதிற்குள் பதியம் செய்து வைப்பேன். என்னை கும்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே. நான் அந்தர்யாமியாக உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விடுத்து எப்பொழுதும் என்னையே நீ நினைத்து கொண்டிரு. அது போதும். அப்போது என் பலம் உனக்குள்ளாக ஊடுருவி உனது உனது கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற எப்பொழுதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனை ஒன்றினாலேயே உனது பிரச்சனைகள் எல்லாம் முடித்து வைக்கும்படி நான் செய்வேன். பிறகு உன் வழியெல்லாம், உன் வாழ்வெல்லாம் உன் வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மலிக்.